என் பெயர் பேபூமிகா. நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பற்றி ஒரு சில வார்த்தைகள். அகழ்வாரை தாங்கும் புவியே, செந்தமிழ் மொழியே, தென்தமிழ் சுவையே, இங்கு கூடியிருக்கும் அவையே, அவையிலிருக்கும் பெருந்தகையே, கூரிய அறிவு படைத்த எம் செல்லங்களே, உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி முடித்து பேசப் போகிறேன். என் தலைப்பை பிடித்து. இயற்கையின் தலையில் நாம் சுத்தியலால் அடிக்கின்றோம். பின்பு அது எப்படி நகர்கிறது என்று நாம் வேடிக்கை பார்க்கின்றோம் என்கிறார் ஒரு ஆங்கில அறிவியல் அறிஞர். காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு, ஒலி மாசுபாடு என நமது சுற்றுப்புறம் அநேக மாசுபாடுகளால் சீரழிந்து வருகிறது. குழந்தைகளாகிய நாம் இதை எப்படி தடுத்து நிறுத்த முடியும்? கண்டிப்பாக முடியும். நம்மால் மட்டுமே விடியும். சின்ன சிறுசெல்லாம் சிகரெட் பிடிக்குது, சித்தப்பன்மார்கிட்ட தீப்பெட்டி கேக்குது எனும் நாட்டுப்புற பாடல் கூறுவது போல் மோசமான மனிதர்களாக இல்லாமல் நாட்டை காக்கும் வீரமான மனிதர்களாக இருக்க வேண்டும். சுத்தம் சுகம் தரும், சத்தம் சுமை தரும் என்பதை உணர்ந்து வாகனங்களிலும் விழாக்களிலும் அதிக ஒலிபெருக்கிகளை பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டும். பூமிக்கு மேலே தண்ணீரை தேங்கவிட்டு நோய்களை பரப்பாமல் பூமிக்கு அடியில் தண்ணீரை சேமிக்க முயற்சி செய்ய வேண்டும். ஒரு முறை பயன்படுத்தும் நெகிழிகளை தவிர்த்துவிட்டு கடைகளுக்கு செல்லும் பொழுது கையை ஆட்டிக்கொண்டு செல்லாமல் துணி பையை எடுத்து செல்ல வேண்டும். இதையெல்லாம் விட மிக முக்கியமானது, பேச்சு போட்டிகளிலும் கட்டுரை போட்டிகளிலும் கவிதைகளிலும் வசனம் எழுதுவதை விட அதை நிஜ வாழ்க்கையில் பின்பற்றுவதுதான் நாம் இந்த பூமிக்கு செய்யும் மிகப்பெரிய தொண்டு என்று கூறி, சுட்டாலும் சங்கு வெண்மை தரும், மிதித்தாலும் பூமி தாங்கி நிற்கும், சபித்தாலும் வானம் மழை கொடுக்கும், வெற்றி கிடைத்தால் அடக்கம் எழுந்து நிற்கும், தோல்வி கிடைத்தாலும் என் பயணம் தொடர்ந்து நிற்கும். முயற்சியும் பயிற்சியும் நம் கையில், முடிவு எப்பொழுதும் இறைவன் கையில். பேச்சின் முடிவில் வணங்குவது என் வழக்கம். பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.